ஹாய், ஹலோ, வணக்கம். இப்போ வந்து எங்கே வந்துக்கிறோன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் சோளிங்கருக்கு வந்திருக்கிறோம் ஒரு வேலையாக. அந்த இடத்துல வந்து சோளிங்கர்லேருந்து கொஞ்சம் உள்ளே வந்தால் பானாவரம்ன்ட்டு ஒரு ஊர் இருக்குது, சின்ன கிராமம் தான் அது. அந்த கிராமத்தில் வந்து ஒரு குளம், நிறைய குளம் இருக்குதுங்க. நிறைய தாமரை பூ விட்டுருக்குது ஃபுல்லு. ஆனால் எங்களால் எடுக்க முடியுமா என்னான்னு தெரில இது. ஆனால் ட்ரை பண்ணி பார்க்குறோம். பாருங்கள், இவ்வளோ தாமரை பூ இருக்குது. நீங்கள் யாருன்னா வந்தாலும் இந்த இடம் கண்டுபிடிக்க முடியாதுன்னு நினைக்கிறேன் நான். நிறைய இருக்குது, கலர் கலராக இருக்குது தாமரை பூவு. இன்னும் அந்த சைடு போனால் ஒயிட் இருக்குது. இது இந்த பக்கம் இருக்கிறதெல்லாம் ஃபுல்லு பிங்க்கு. இன்னும் அந்த சைடு போனால் இன்னும் டார்க்கு. ஃபுல்லு வெறும் தாமரை பூ குளமே இது. குளத்துல ஃபுல்லு தாமரை பூ தான் வந்திருக்குது பாருங்க. ஆ, நிறைய இருக்குது தாமரை பூவே. எங்களுக்கு தான் இறங்குறதுக்கு பயமாக இருக்குது இந்த குளத்துல. எங்களுக்கு இறங்குறதுக்கு தெரியாது, நீச்சல் தெரியாது ஃபஸ்ட்டு. நான் நிறைய விட்டுருக்குது, பார்க்கலாம். இந்த ஊருக்கார் யாருன்னா கெச்சாங்கன்னா கட் பண்ணி கொடுக்க சொல்லலாம் தாமரை பூவை. நிறைய இருக்குது, ரொம்ப அழகழகாக இருக்குது. எங்களால் முடியல. யாருன்னா இந்த ஊருக்காரர் இருந்தால் அவங்கள கூப்பிட்டு ஒன்றுனா அறுத்துன்னு போகாமல் போகிறதில்ல, கண்டிப்பாக அறுத்துன்னு தான் போக போகிறோம். அறுத்தது உங்களுக்கு காமிக்கிறோம் அப்புறமா நாங்கள் போகும்போது. இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற குட்டி பசங்க ஒரு ரெண்டு மூணு பசங்க கெச்சிருக்கிறாங்க எங்களுக்கு. அந்த குட்டி இப்போ தம்பி போயிட்டு அறுத்துன்னு வரான் பாருங்க. எப்படி அறுக்கணும்னு நினச்சோம், அறுத்துட்டோம். ஆ, நல்லா குட்டி பசங்க, நீச்சல் தெரிஞ்ச பசங்க தான் இந்த ஊருக்கார பசங்க. பசங்க வந்து அறுத்து கொடுத்துட்டானுங்க எங்களுக்கு. நல்லா பூத்து இருக்குது இந்த மொட்டு, கொஞ்சம் அறுத்து கொடுத்துருக்குறானுங்க. ஆழம் இருக்குதா என்னன்னு தெரில. குட்டி பசங்க இறங்கிட்டாங்க. குட்டி பசங்களுக்கு ஒரு thanks சொல்லிக்கிறேன். ஆ, பாய் சொல்லு, பாய் சொல்லு, பாய். ஆ,
இப்போ இப்போ மெலிசு அந்த சாப்பிடக்கூடாதுக்கா.
தாமரை பூ கொட்டை சாப்பிடக்கூடாதா?
ஆ, இருக்காது.
ஆஹா. ஓ, இந்த மாதிரி பச்சையை எடுத்து இது உள்ள இருக்கிறத சாப்பிடணும்.
ஆ, இப்போ ருசித்து
ம் ம்
அது இது.
ஓ, இந்த உள்ள இருக்கிற இந்த பச்சையை சாப்பிடக்கூடாது, மிச்சதெல்லாம் சாப்பிடலாமா?
ஆ ஆ.
ஆ, இந்த பாருங்க பசங்க இந்த மாதிரி எடுத்து குத்துக்கிறாங்க. ஆனால் தோலெல்லாம் பிரிச்சுட்டு இந்த மாதிரி கல்லாக்கொட்டை மாதிரி இருக்குது இது. ஆனால் பார்க்கறதுக்கு இது சாப்பிட்டு பாருங்க. எங்களுக்கு எப்பவுமே கெச்சது இல்லை. இப்போ தான் நாங்கள் வந்திருக்கிறோம். வந்துட்டு இங்கே பார்த்தா இப்போ பசங்க பிரிச்சு இதை க்ளீனாக குத்துக்கிறாங்க பாருங்க. இது தாமரை பூ கொட்டை.
பசங்கெல்லாம் வந்துட்டு இதுல குளத்துல இறங்கி இந்த தாமரை பூவெல்லாம் எங்க தம்பி பையன்கிட்ட அறுத்து குத்துக்கிறாங்க. இது பாருங்க, எல்லாமே நல்லா நல்ல கலர் இருக்குது. இன்னும் வந்து ஒயிட்டு, இன்னும் டார்க் பிங்க் எல்லாம் இருக்குது. எங்களால போக முடியல. இந்த குட்டி பசங்க இங்க என்ட்ரன்ஸ்ல இருக்கிறது இதெல்லாம் அறுத்து எங்க தம்பி பையன்கிட்ட குத்துக்கிறாங்க பாருங்க. நீங்களும் இந்த பக்கம் எங்கன்னா இருந்தீங்கன்னா வாங்க, வந்து இந்த மாதிரி பார்த்து உஷாரா அறுத்துன்னு போங்க. பாருங்க, இது ரோஸ் ஆயிடுச்சு. இப்போ தாமரை பூ போயிட்டு ரோஸ் ஆயிடுச்சு. இந்த மாதிரி நாங்க ஃபோல்டு பண்ணிருக்கிறோம் இந்த தாமரை பூவை எடுத்து. இது வந்து பாக்குறதுக்கே நல்லா இருக்குது. நீங்க கூட இந்த மாதிரி தாமரை பூ கெச்சிச்சுன்னா எடுத்து இந்த மாதிரி பாருங்க, பண்ணி பாருங்க, ட்ரை பண்ணி நல்லா இருக்கும்.